இவர்கள் கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணைகளை வைத்திருக்கிறார்கள், இன்டர்கான்டினென்டல் மிசைல்ஸ். அந்த மிசைல்ஸ், அந்த ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலை தாக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவை. அதை முன்னாடியே நிரூபித்து காட்டினாங்க. இவர்கள் அணு குண்டை தயாரிக்கக்கூடிய இடத்துல பிரேக் அவுட் டைம்னு பேர். அது அவர்கள் ஒரு மாதத்திலேயே அவங்க நினைச்சா அந்த இடத்துக்கு போயிட முடியும். அணுகுண்டு தலைகளை அவர்களால் செய்ய முடியும்.
சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
பக்கத்திலேயே இஸ்ரேல் இருக்கிறதுனால இஸ்ரேல் ரொம்ப அஞ்சுது, நீங்கள் எங்களை தாக்குவீங்க அப்படின்னு. போன வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 6 அன்னைக்கு oman ல அதிபர் ட்ரம்ப்பினுடைய மருமகன் ஜாரட் குஷ்னர், ஒமானனுடைய வெளியுறவு அமைச்சர், அந்த பக்கம் இருந்து ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவரும் சந்திச்சு பேசினாங்க. இப்போ இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்னன்னா, 3 கோரிக்கைகள் அல்லது 3 டிமாண்ட்ஸ், கோரிக்கை என்பது ரெக்வெஸ்ட், 3 கண்டிஷன்களை அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய தோழமை நாடான இஸ்ரேலும் ஈரானிடத்தில் எதிர்பார்க்கிற அந்த நிபந்தனைகள் என்னன்னா, ஹூத்தீஸ் வந்துட்டு சவுதி அரேபியாவை எதிர்த்து போர் செய்கிறாங்க, அவர்களுக்கு ஆயுத உதவி தருகிறார்கள், தார்மீக உதவி தருகிறார்கள், நிதி உதவி தருகிறார்கள், அடைக்கலம் தருகிறார்கள். இதெல்லாம் நிறுத்தணும். முதல் வந்து அவர்கள் வந்து சிவப்பு கோடுகள் இருக்கின்றன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதிபர் ட்ரம்ப் பலமுறை சொல்லிட்டார், அவர்கள் இந்த முயற்சியை கைவிட வேண்டும், இல்லைன்னா
நியூக்ளியர் தொடர்பாக இப்போ சர்வதேச அளவில் என்ன மாதிரியான சட்டங்கள் இருக்கு, அதை வந்து ஈரான் வந்து இப்போ மீறுறாங்களா?
வடகொரியா முதல்ல கையெழுத்து போட்டிருந்தாங்க. 2003 2லேயோ அவர்கள் விலகிட்டார்கள். அவர்கள் இப்போ ஒரு அணுசக்தியாக மாறிவிட்டார்கள். அவர்கள் தொட முடியாத தூரத்திற்கு போய்விட்டார்கள். அமெரிக்கர்களால் அவர்களை அச்சுறுத்த முடியாது, யாராலும் அவர்களை அச்சுறுத்த முடியாது. அந்த இடத்துக்கு போகணும்னு தான் ஈரான் தவிக்குது.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், யுஎஸ்க்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது சமீப நாட்களாகவே நம்ம செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம் சார். இரு நாடுகளுக்கும் இடையில போர் நடக்குமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தது. மத்திய கிழக்கில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய அந்த போர்க்கப்பல் எல்லாமே ரோந்து பணிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையினுடைய முக்கியத்துவம் என்ன சார்? என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க பேசியிருக்காங்க?
இல்லை, முதல்ல அவங்க பேச வந்திருக்காங்கன்றதே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தின்னு நான் நினைக்கிறேன். அவங்க பேசுகிற இடம் வந்து oman. oman வந்து இந்த கோ பிட்வீனா ரெண்டு பேருக்கும் தூது வேலை பார்க்கிற அந்த வேலையை அவர்கள் தொடக்கத்திலிருந்தே பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டையும் அவர்களுக்கு நல்ல உறவு இருக்குது. அதனால் போன வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 6 அன்னைக்கு oman ல அதிபர் ட்ரம்ப்பினுடைய மருமகன் ஜாரட் குஷ்னர், அவருடைய தனி பிரதிநிதி, தனி தூதராக இருக்கிற ஸ்டீவ் விட்காஃப், இவங்க ரெண்டு பேரோட வேற ஒருத்தர், அவங்க சென்ட்ரல் கமாண்ட் அந்த இராணுவ ஆட்மிரல் அவர், இவங்க 3 பேர் அமெரிக்க தரப்பில் இருந்தோம். ஒமானனுடைய வெளியுறவு அமைச்சர், அந்த பக்கம் இருந்து ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி, அவரும் சந்தித்து பேசினாங்க. அவங்க நேரடியாக சந்தித்து பேசினாங்களான்றது எனக்கு சரியாக தெரியல. பட் ஒருவேளை ப்ராக்சிமிட்டி டாக்ஸ்ன்ட்டு ஒரு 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 செய்தி உண்டு. அதாவது 1980களில் முஜாஹிதீனுக்கும் அப்போ இருந்த சோவியத் யூனியனுக்கும் பேச்சுவார்த்தைகள் ஜெனீவாவில் நடக்கும் பொழுது ரெண்டு பேரும் வேறு வேறு அறைகளில் இருப்பாங்க. பேச்சுவார்த்தைகளுக்கு ஏற்பாடு செய்த இந்த தூது வேலை பார்க்கிற, மத்தியஸ்தம் பண்ணுற அவர்கள் வந்து ரெண்டு பக்கமும் போய் பேசிட்டு வருவாங்க. இவங்க சொல்கிறத அங்கே போய் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்க மாட்டாங்க. இது எனக்கு சரியாக தெரியல, அவங்க சந்திச்சுக்கிட்டாங்களா? ஏன்னா சந்திச்சுக்கிட்டா அதுக்கான அவங்க கை குலுக்குன படங்கள்லாம் வெளியே வந்திருக்கும். அப்படி நடக்கலைன்னு நினைக்கிறேன் நான். அந்த சந்திப்பை பற்றி ரெண்டு பேருமே இது ஒரு நல்ல சந்திப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. trump என்ன சொன்னார், அவங்க அன்னைக்கு அதுக்கு பிறகு நடந்த ஒரு பேட்டியில் அவர் என்ன சொன்னார், அவர்கள் வந்து இந்த ஒப்பந்தத்திற்கு வருவதற்கு ஒரு கட்டாய நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுடைய நிலைமை அந்த மாதிரி, அதனால் நாம் அவர்கள் வருவார்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் என்ன சொன்னார், நான் ஒன்றும் பெரிய அவசரத்தில் ஒன்றும் இல்லை, நான் மெதுவாகவே காத்திருக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அந்த பக்கம் அவங்க என்ன சொன்னாங்க, அதாவது ஒரு ஃபேர் எக்விட்டபிள், அதாவது நியாயமான தர்ம ரீதியாக ஒரு சமமான ஒரு உடன்பாட்டுக்கு நம்ம வர முடியும் அப்படின்னா அதுக்கு நாங்கள் உடன்பட தயார் அப்படின்னு அவங்க தரப்பில் சொன்னாங்க. இது ஒரு நல்ல தொடக்கம்னு சொன்னாங்க. பின்னாடி நடக்க போகிற பேச்சுவார்த்தைகளுக்கான நடைமுறைகளை திட்டமிடுற ஒரு கூட்டமாக, ஒரு சந்திப்பாக அது இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வாரம் வாரம் இந்த சந்திப்பு நடக்கும்ன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர்கள் மீண்டும் இந்த வாரம் நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த வாரம் சந்திப்பாங்க oman லன்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்னென்னா, 3 கோரிக்கைகள் அல்லது 3 டிமாண்ட்ஸ். கோரிக்கை என்பது ரெக்வெஸ்ட். 3 நிபந்தனைகளை, 3 கண்டிஷன்களை அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய தோழமை நாடான இஸ்ரேலும் ஈரானிடத்தில் எதிர்பார்க்கின்றன. அந்த நிபந்தனைகள் என்னன்னா, ஒன்று, அவர்கள் அணுசக்தியாக மாறக்கூடாது. அவர்கள் வந்து 3.7 8 அந்த அளவுக்கு யுரேனியத்தை செறிவூட்டினாலே போகிறோம். அவர்கள் அணுசக்தியை அமைதிக்கான வழிகளில் பயன்படுத்தலாம் அவர்களுடைய சக்தி தேவைகளுக்காக, எனர்ஜி நீட்ஸ்.
ஆனால் அவர்கள் வந்து அதுக்கு மேலே 60க்கு மேலே அவர்கள் செறிவூட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 400 கிலோவுக்கு மேலே அந்த மாதிரி செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கிறதா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, சர்வதேச அணு சக்தி கழகம், அது வந்து ஐநாவினுடைய ஒரு அமைப்பு, அதுவே சொல்லியிருக்கு அந்த மாதிரி அவங்க வச்சுருக்காங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இவர்கள் அந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்பதுதான் இந்த பேச்சுவார்த்தைகளுடைய தலையாய நோக்கம். இதுதான் முதல். ரெண்டாவது, இவர்கள் கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணைகளை வைத்திருக்கிறார்கள், இன்டர்கான்டினென்டல் மிசைல்ஸ். அந்த மிசைல்ஸ், அந்த ஏவுகணைகள் வந்து இஸ்ரேலை தாக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவை. அதை முன்னாடியே நிரூபித்து காட்டினாங்க போன தடவை நடந்த போது, போன ஜூன் மாதம் நடந்த போர் அப்போ. அந்த முயற்சியையும் இவர்கள் கைவிட வேண்டும், அல்லது அதனுடைய தொலை தூரம், அது எட்டக்கூடிய தூரத்தை குறைக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு எண்ணம், நிபந்தனை இந்த பக்கம் இருக்கு. மூன்றாவது நிபந்தனை வந்து இவர்கள் ஆயுதம் தாங்கிய குழுக்களுக்கு உதவிகளை செய்கிறார்கள். ஹமாஸ், ஹெஸ்பொல்லா, ஹூத்தீஸ், இப்படி பலருக்கு அமெரிக்கர்களையோ அல்லது இஸ்ரேலியர்களையோ எதிர்த்து போர் செய்யும், அல்லது சன்னி இஸ்லாமிய நாடுகளை எதிர்த்து போர் செய்யும். ஹூத்தீஸ் வந்துட்டு சவுதி அரேபியாவை எதிர்த்து போர் செய்கிறாங்க. அவர்களுக்கு ஆயுத உதவி தருகிறார்கள், தார்மீக உதவி தருகிறார்கள், நிதி உதவி தருகிறார்கள், அடைக்கலம் தருகிறார்கள். இதெல்லாம் நிறுத்தணும். இதில் இந்த ரெண்டாவதும் மூணாவது ஒருவேளை எளிது, அதை ஒருவேளை எட்டிடலாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில். ரெண்டாவது அவங்க ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. முதல் வந்து அவர்கள் வந்து சிவப்பு கோடுகள் இருக்கின்றன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் அதிபர் ட்ரம்ப் பலமுறை சொல்லிட்டார், அவர்கள் இந்த முயற்சியை கைவிட வேண்டும், இல்லைன்னா அவர்கள் பெரிய விளைவுகளை, மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டும், நேரிடும்னு சொல்லிட்டார்.
சார் ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போ இந்த நியூக்ளியர் தொடர்பாக இப்போ சர்வதேச அளவில் என்ன மாதிரியான சட்டங்கள் இருக்குது? அதை வந்து ஈரான் வந்து இப்போ மீறுறாங்களா?
அவங்க நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்குது, அதாவது அணு சக்தி பரவாமை ஒப்பந்தம் அப்படின்ட்டு. அந்த ஒப்பந்தத்தினுடைய அவர்கள் கையெழுத்திட்டிருக்காங்க. நாம் கையெழுத்திடலை, 7 நாடுகள் கையெழுத்து போடலை.
ஓ, இந்தியா.
அதில் நாம ஒன்று, வடகொரியா ஒன்று, இந்த மாதிரி நிறைய நாடுகள் இருக்காங்க. வடகொரியா முதல்ல கையெழுத்து போட்டிருந்தாங்க. 2003 2லேயோ அவர்கள் விலகிட்டார்கள். அவர்கள் இப்போ ஒரு அணுசக்தியாக மாறிவிட்டார்கள். அவர்கள் தொட முடியாத தூரத்திற்கு போய்விட்டார்கள். அமெரிக்கர்களால் அவர்களை அச்சுறுத்த முடியாது, யாராலும் அவர்களை அச்சுறுத்த முடியாது. அந்த இடத்துக்கு போகணும்னு தான் ஈரான் தவிக்குது. இப்போ இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்னு இருக்கு இல்லையா, அந்த கழகத்தினுடைய ஆய்வுக்கு உட்பட்டது அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிற வரைக்கும் ஈரான். இது தவிர ஒபாமா நிர்வாகத்தோடு இவர்கள் போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தின் கீழ் அந்த சர்வதேச அணு ஆயுத கழகம், அணு சக்தி கழகம் இருக்கு இல்லையா, அவர்கள் எப்போ வேணாலும் வந்து ஆய்வு பண்ணலாம். இவர்களுடைய அணுக்கூடங்கள், இவர்களுடைய அணு உலைத்தளங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். அதை இவங்க வந்து கட்டுப்படுத்துகிறாங்க, நெருக்கிறாங்க. அதை இவர்கள் பெருசாக திறந்து விடலை. வெளிப்படைத்தன்மை என்பது அதிகமாக இல்லை. இதைத்தான் வந்து அவங்களே சொல்கிறாங்க. அது வந்து அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்ட இயக்கம் அல்ல, அது ஒரு ஐநா சபையினுடைய ஒரு அங்கம். வியனால இருக்காங்க, ஆஸ்திரியாவுடைய வியனால இருக்காங்க. ஸோ அவர்களே இவர்கள் அணு குண்டை தயாரிக்கக்கூடிய இடத்துல பிரேக் அவுட் டைம்னு பேர். அது அவர்கள் ஒரு மாதத்திலேயே அவங்க நினச்சா அந்த இடத்துக்கு போயிட முடியும். ஆமாம், அணு தலைகளை, அணுகுண்டு தலைகளை அவர்களால் செய்ய முடியும். அணு தலைகளை, நியூக்ளியர் ஹெட்ஸ், ஆமாம், வா ஹெட்ஸ், அணு போர் தலைகளை அவர்களால் செய்ய முடியும்.
வார்ஹெட். சார், இப்போ ஏற்கனவே வந்து ஈரான் மீது நிறைய பொருளாதார தடைகள் அப்படின்றது இருக்கு. ஸோ இதற்கு மேலே அவங்க ஒருவேளை இந்த அணு ஆயுதத்தை வந்து கைவிட்டாங்கன்னா இந்த சாங்ஷன்ஸ்லாம் விலக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, இதை விட்டால் விலக்கிடுவாங்க அப்படின்னு தான் மேலை நாடுகள் எல்லாம் சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விலக்குங்க அப்புறம் அதை பேசுவோம் அப்படின்றாங்க. அதை அவங்க பண்ண போகிறதில்ல. விலக்குனா திருப்பியும் அதை திருப்பியும் அவங்க மேலே செலுத்தலாம். ஆனால் அது என்ன விளையாட்டா என்ன, விலக்குறது செலுத்துறது அப்படின்றது. அதனால் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவோம், நீங்கள் இந்த முயற்சியை கைவிடுறதா சொல்லுங்கள். என்ன என்ன இதுக்கு வேறு வழி என்ன அப்படின்னா, நீங்கள் செறிவூட்டுற உங்களுடைய சக்தி தேவைகளுக்கான செறிவூட்டலை ஒரு கன்சார்ஷியம், ஒரு குழாம், அந்த குழாம் கிட்ட கொடுத்து பல நாடுகள் சேர்ந்து அவர்களுடைய சக்தி தேவைகளுக்காக செறிவூட்டக்கூடிய மற்ற இந்த சர்வதேச அணுசக்தி கழகத்தினுடைய நிபுணர்களை வைத்து அவர்களுடைய உதவியோடு, அவர்களுடைய ஆதரவோடு, அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அதை செறிவூட்டலாம். அந்த மாதிரி வெளியில் செறிவூட்டி நீங்கள் திருப்பி உங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கணும். இது வந்து அவர்கள் பேசுகிறார்கள் என்பது ஒரு நல்ல செய்தி. அவர்கள் நேருக்கு நேராக பேசுவார்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எந்த அளவுக்கு இந்த சிவப்பு கோட்டை ஈரானியர்கள் தளர்த்த போகிறார்கள் என்பதையும் பார்க்கணும். அவருடைய மருமகன் ஜாரட் குஷ்னர் இந்த பேச்சுவார்த்தைகளில் இருக்கிறார் என்பது இதை எவ்வளவு தீவிரமாக, எவ்வளவு சீரியஸாக இதை அமெரிக்கர்கள் பார்க்கிறார்கள் என்பதற்கு ஒரு அடையாளம்.
இப்போ நீங்கள் நியூக்ளியருக்கு இப்படி ஒரு டெஃபினேஷன் சொல்லிங்க சார். ஆனால் இப்போ இந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் இதெல்லாம் தயாரிக்கிறதுல கண்ட்ரோல் பண்ண முடியுமா ஒரு நாடு, இல்லை சர்வதேச சட்டங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார்?
இல்லை, இது வந்து இரு நாட்டு ஒப்பந்தத்தின் கீழே தான் வரும்.
ஓகே.
அதாவது இது ஒவ்வொரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு உட்பட்டது. அவர்கள் இப்போ உங்களுக்கும் எனக்கும் சண்டை இல்லைன்னா நான் என்ன பண்ணுறேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது பிரச்சனையே இல்லை. சண்டை இருக்கிறதுனால, பக்கத்துலேயே இஸ்ரேல் இருக்கிறதுனால இஸ்ரேல் ரொம்ப அஞ்சுது, நீங்கள் எங்களை தாக்குவீங்க அப்படின்ட்டு. இவர்களும் இஸ்ரேலை கண்டு அஞ்சுக்கிறார்கள். இவர்கள் தீரா பகையில் இருக்காங்க.
அதனால் இது ஒரு நிபந்தனையாக அவர்கள் விதிக்கிறார்கள். அதனால் பார்க்கணும்.
சார், அதே போல் இந்த சர்வதேச இந்த அரசியல் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் அமெரிக்கா வந்து ஈரானை மிரட்டுறதா இருக்கட்டும், அல்லது ஈரான் வந்து இதை பிராந்திய போரா வெடிக்கும் அப்படின்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். பட் சாமானிய மக்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் இவ்வளோ பெரிய போர் சூழலாக இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்துறாங்களே, நிறைய பேருக்கு இது புரிஞ்சிக்க முடியாத விஷயமா இருக்கு. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, போர் தான் நடக்கலையே. அவர் வந்து அவர் பெரிய ஒரு அங்கே வந்து USS லிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடற்படை கப்பலை நிறுத்தி வைத்திருக்கிறார். அந்த கப்பலினுடைய தளத்தில் 6000 7000 வீரர்கள் இருக்கலாம். அவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் நினைச்சா நொடி பொழுதுல அங்கே தாக்கலாம். அந்த அளவுக்கு தான் அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அது நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா, நான் பேச்சுவார்த்தையை விரும்புகிறேன், பேச்சுவார்த்தையில் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த தாக்குதல் இதெல்லாம் வந்து தவிர்த்திடலாம் அப்படின்றத trump பலமுறை சொல்லிட்டார். கடைசியாக நடந்த தாக்குதல் வந்து 12 நாள் போர் போன ஜூனில் நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு ஒரு வகையான ஒரு வழியான ஒரு அமைதி தான் இருக்குது.
அது இந்த பீஸ் டாக்ஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் சார்? ஏன்னா இப்போ ஈரானும் வந்து ஒரு பக்கம் அமெரிக்காவை வந்து எதிர்க்கிறாங்க அல்லது மிரட்டல் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. பட் ரெண்டு பேரும் இந்த பீஸ் டாக்ஸ்லாம் நடக்குதுன்னா அப்போ சாமானியர்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறது சார்? குறிப்பா
போருக்கான ஆயத்தங்கள் ரெண்டு தரப்புலையும் இருக்குது. போரை அதே நேரத்தில் போரை தவிர்க்கிறதுக்கான வழியும் இருக்குது. நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் கடன் கேட்குறீங்க, நீங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்குறீங்க, அவர் தருவாருன்ற நம்பிக்கையில் கேட்குறீங்க. அவர் தரலைன்னா அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணுன்றதையும் நீங்கள் தயார் நிலையில் வச்சுருப்பீங்க. கோர்ட்டுக்கு போகணுமா, என்ன சார் நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறதையும் ரெடி பண்ணுறீங்க, அவரோட பேச்சு பேசிக்கிட்டும் இருக்கீங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை, ரெண்டு வழியிலையும் முயற்சி நடக்குது. ஒரு பக்கம் வந்து அவங்களுக்கு இராணுவ ரீதியான ஒரு நெருக்கடியை நாம் தருகிறோம், அதாவது அமெரிக்கர்கள் தருகிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இதை இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டீங்கன்னா சரியில்லாத போயிடும், அதனால் நீங்கள் பார்த்துக்குங்க உங்களுக்கு எது சரி அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் ஆல், அதாவது you exhausted all மீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லா வழிகளையும் ஆராய்ந்து பரிசோதித்து முடித்த பிறகு வேறு வழியே இல்லாத சாம தான பேத தண்டம், சமாதானமாக போவது, சாம தான எதையாவது கொடுத்து உங்ககிட்ட அமைதியை ஏற்படுத்திக்கிறது, பேதம் உங்களோட விவாதித்து உங்களோட கருத்து வேறுபட்டு உங்களை வெற்றி கொள்வது, தண்டம் உங்களை தண்டிப்பது. அந்த இடத்துல தான் இருக்கிறோம்.
ஸோ இறுதி வாய்ப்பு தான் இந்த போருன்ற ஒரு விஷயம் எந்த நாடாக இருந்தாலும் எடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இறுதியாக ஒரு கேள்வி என்ன சார், இப்போ இந்த பிராந்திய போரா வெடிக்கும் அப்படின்னு சொல்லி கொமேனி அவர்கள் எச்சரிச்சிருந்தார் சார். ஸோ அந்த அடிப்படையில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்கும் சண்டை வரக்கூடாதுன்னு அவங்க எடுத்த முன்னெடுப்பு என்னென்ன சார் குறிப்பாக இந்த விஷயத்துல?
இவ்வளோ இந்த போர் நடக்காததுக்கு மிக முக்கியமான காரணம் சவுதி அரேபியா, துருக்கி, Jordan, Qatar, United Arab Emirates இவர்களெல்லாம் அமெரிக்கர்களுக்கு கொடுத்த அழுத்தம். ஏன்னா அவர்கள் எல்லாருமே சன்னி நாடுகள், ஈரான் ஷியா நாடு.
ஈரானுடைய பலம் இன்னும் குன்றி போனால் இஸ்ரேலியர்கள் அவர்கள் எங்கும் பிடிக்க முடியாத உயரத்திற்கு மத்திய கிழக்கிற்கு சென்று விடுவார்கள். அப்படி இஸ்ரேல் ஆகிறத அவர்களெல்லாம் விரும்பலை. இந்த சன்னி நாடுகள் ரெண்டு பேரையுமே அவர்களுக்கு பிடிக்காது, ஈரானையும் பிடிக்காது, இஸ்ரேலையும் பிடிக்காது. ஆனால் முதல் எதிரி யாருன்னு கேட்டால் இஸ்ரேல் தான்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் சிறப்பு தள்ளுபடி விலையில் உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.